ம்
பிரதர், நீங்கள் வந்து இது லோன் பைப் லைன் தோண்டுறீங்களா?
ஆமாண்ணே.
அந்த வேலை பார்க்குறீங்க.
ஆமாம், ஆமாண்ணே.
இப்போ காலை சாப்பாடா? இப்போ எல்லாம் கடை சாப்பாடா வீட்டிலேயே செஞ்சு எடுத்து?
வீட்டிலேருந்து நம்ம அம்மா வந்து செஞ்சு தராங்க வீட்டிலேருந்து.
ஓ, உங்கள் வீட்டிலேயே செஞ்சு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
ஆமாண்ணே. ஆமாம், எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு தான்.
எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு தான்.
நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கோம்.
ஆ ஆ
ஒன்றா தான் தங்குவோம், ஒன்றா சாப்பிடுவோம்.
இன்றைக்கி என்ன சாப்பாடு பிரதர்?
இன்றைக்கி வந்து சுண்டல் குழம்புண்ணே.
சுண்டல் குழம்பா?
ஆமாம், சுண்டல் குழம்பு, முட்டைக்கோஸ் செஞ்சோன்னா சாப்பாடு.
வேற? முட்டைக்கோசு வெஞ்சனம்.
ஆமாண்ணே.
ஆ
பயங்கர போஸ் கொடுத்தானே. நம்மால் பேச சொல்ல
அவர் வீடியோ எடுத்துட்டு
அஞ்சாவது புண்ணியம் இல்ல அருணு. நம்மால் முருகன் என்ன செய்யறாரு?
சாப்பிடுங்க.
திருப்பி தலை செய்கிறாரு.
மாட்டக்குறை வெட்டணும் பின்னால போடதெல்லாம் பார்த்து நல்லா எடுங்க.
அப்படி நல்லா பிணைங்க தம்பி.
நீங்கள் சாப்பிடு. நானே
போடு.
சாப்பிடுங்கண்ணா, சாப்பிடுங்கண்ணா.
வாங்கண்ணே, வாங்க சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டேண்ணா.
குளச்செடி
ம் சாப்பிடுங்க பிரதர்.
அப்படி
சூப்பர்,
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குப்பா.
sundal kulambu உங்களுக்கு பிடிக்குமா பிரதர்?
ம், பிடிக்கும்.
பிடிக்கும்
நம்ம அண்ணே தான் ஹெட்டு.
அப்படிங்களா? பிரதர், இது என்ன வேலை பிரதர்?
இது பைப் லைன்
ஆ
காவேரி கூட்டு குடிங்க.
காவேரி கூட்டு குடிநீர்னு சொல்லி மோடி திட்டம்.
ஆ
அதனால் நாங்கள் கான்ட்ராக்ட் எடுத்து, அண்ணன் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. நாங்கள் எல்லோரும் தோண்டி எல்லாருமே வேலை பார்க்குறோம்.
ஆ ஓ, இது வந்து ரொம்ப தூரம் வந்து கீழே வந்து பைப் லைன் தோண்டணும்.
ஆமாண்ணே, நாங்கள் தோண்டி வேலை பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கோம்.
ம் சாப்பாடெல்லாம் உங்களுக்கு வீட்டிலேருந்தே மொத்தமாக செஞ்சு கொண்டு வந்து நீங்கள் கடையிலலாம் வாங்கி சாப்பிட மாட்டேன்.
ஆமாம், வீட்டிலேருந்தே செஞ்சு வந்துடும், எடுத்து வந்துடும். கடையிலலாம் வாங்கி சாப்பிட மாட்டோம்.
ஆ தினந்தோறும் ஒவ்வொரு விதமான சாப்பாடு வந்துடும்.
ஆமாம், தினந்தோறும் ஒவ்வொரு சாம்பார், ரசம், மதிய
மதிய சாப்பாடு
மாதிரி சாப்பாட்டை சமைச்சு கொண்டு வருவாங்க.
சாப்பாடு எல்லாமே சமைச்சு கொண்டு வந்துடும்.
கொண்டு வந்துடுவீங்க. இப்போ மதியத்துக்கும் சேர்த்து தான் இருக்குது.
மதியத்துக்கும் சேர்த்து தான் இருக்குது.
ம்
ஒரே தரத்தில் கொண்டு வந்துடும். எங்களுக்கு போக டயர் இருந்துச்சுன்னா மதியத்துக்கு நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம் ம் இப்போ தங்குறது இங்கேயே காட்டிலே தங்கிக்கிடுவீங்களா?
அப்படி இல்லைன்னா நாங்கள் போய் செஞ்சு எதனால் செஞ்சு தங்குற ரூம் எடுத்து தங்கிக்கிறோம்.
ரூம் எடுத்து தங்கிக்கிடுவீங்க.
ஆமாம், ரூம் எடுத்து தான் தங்கி.
ஆ
இது மண்டே எடுங்க.
இதை பண்ணவா?
ஓனர் தண்ணி குடிக்கிறது
அண்ணே,
குடிங்கண்ணே, குடிங்கண்ணே.
குடிங்கண்ணே.
ஏன் சும்மா
இது சும்மா கொண்டு என்ன.
எப்போ ஃபேமஸ் ஆகிறது?
ம் ம் ஃபேமஸ் எனக்கும் நான் ஃபேமஸ் தான்டா.
நல்லா சாப்பிட்ற எப்படி ஆறுது?
அதானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வல்லரசாகணும்னு விஜயகாந்த் கனவு அனுப்பி போயிட்டாரு.
நல்லா சாப்பாடுல
ஆ அவ்வளோதான்.
போஸ் கொடுங்க.
ம் சாப்பிடுங்க.
அந்த திருமுக சேனல் நேம்
அவர் கொடுப்பாரு பேட்டி, அவர் நல்லா கேளுங்க.
சாப்பிட்றாங்களே, வாங்க சாப்பிடுவோம்.
அண்ணே நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
ரைட்டா சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடுங்கண்ணே.
சாப்பிட்றோம்.
இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்து சாப்பிட்றேன்.
இந்த அளவுக்கு லைக்ஸ் பிச்சுக்கிட்டு போகும்போங்க.
லைக் பண்ணுங்க.
ம்
கரண்ட் ஒரு பெரிய வண்டி வந்துடுறாம.
சேனல் நல்லா.
போன போன இடத்துல போட்டு வந்துடலாம்ல.
குழம்பு எங்கிட்டு குழம்பு ஊத்துறாங்க, வேணாம்னு சொல்ல மாட்டேன்.
வீடியோ கண்டே அள்ளி வைங்க.
குழம்பு போட்டு வைங்க. ம் போதும். அது கொஞ்சம்
தம்பி அள்ளி லைட்டா தம்பி.
டேய் லவங்கம் வாயில எடுத்து வை. வீடியோ எவ்வளோ நேரம் ஓடுது?
ஐயா, அள்ளி வேற வைக்கணுமா?
ம் இப்போ பாருங்க.
ம் சூப்பராக இருக்கு,
வயிறு தூக்காம சாப்பிட்றா.
நல்லா இருக்காது.
சூப்பராக இருக்கு.
இவர் சொல்ற மாதிரி இருக்கு.
அப்படியே எங்கள் குரு.
இப்போ நேற்றுக்கு என்ன சாப்பாடு?
நேற்றுக்கு வந்து சாம்பார்ண்ணே.
சாம்பார்.
ஆமாம், சாம்பார் வெஞ்சனம், அப்புறம் பீக்கங்காய் வெஞ்சனம்.
ஆ, இன்றைக்கி sundal kulambu,
ஆமாம், இன்னைக்கு sundal kulambu, முட்டைகோஸ் வெஞ்சனம்.
முட்டைக்கோசு.
ஆமாண்ணே.
உங்களுக்கு தொடர்ந்து ஒரே மாதிரி குழம்புனா என்ன குழம்பு கொண்டு வருவாங்க?
துறை சாம்பார் தானே, சாம்பார் ரசம் வந்துடும்.
சாம்பார். நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு கொடுத்தா நல்லா இருக்குன்னா கே கேட்க மாட்டீங்க அவங்க.
அப்படிலாம் கேட்டெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஏன் கொடுத்து விடுவாங்க இப்போ அம்மா,
கேட்குற அளவுக்கு இல்லை.
ம் ஆ, உங்களுக்கு இங்கே அப்படி வ வர்ற ச குழம்புலேயே ரொம்ப பிடித்தமான குழம்புனா சாம்பார் தான்.
நாங்கள் சாப்பிட்டுக்குறோம். சாம்பார் தானே. சாம்பார் சாம்பார் பிடிக்கும், sundal kulambu பிடிக்கும் எங்களுக்கு.
சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆ ஆ.
வானோடு தூக்கி ஆட்சிக்கிட்டு தாண்டா அருண் அப்படின்றாங்க. அவர்.